Welcome to Sri Atrocity channel. ரெண்டு சிப்பாய் பேசிக்கிறாங்க, அரசர் ஏன் வேல் கம்பை கொண்டு பல் துலக்கிறார் அப்படின்னு. அதுக்கு ரெண்டாவது சிப்பாய் சொன்னோன்னா, அரசர் வந்து ஆளும் வேலும் பல்லு குருதின்றதை தவறாக புரிந்து கொண்டிருக்கா போல இருக்குது, அதனால தான் அப்படின்னு. கண் டாக்டர்களை வந்த பேஷண்ட் சொல்கிறான், என்ன டாக்டர் கண்ணு தெரியலங்கிற, நீங்கள் மூக்கு கண்ணாடி எழுதி கொடுக்கறதுக்கு பதிலாக முகம் பார்க்கிற கண்ணாடியை கொடுக்குறீங்களே அப்படின்னா. அதுக்கு அந்த கண் டாக்டர் சொன்னாராம், இந்த முகம் பார்க்கும் கண்ணாடியில் பாருங்கள், உங்கள் கண் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா. ரெண்டு பசங்க பேசிக்கிறாங்க, பள்ளிக்கூட விழாவில் நீ வந்து பிச்சைக்கார வேஷம் போட்டியே, உனக்கு என்ன கிஃப்ட்டு கொடுத்தாங்க நடிச்சதுக்கு அப்படின்னா. அதுக்கு இந்த ரெண்டாவது மாணவன் சொன்னான்னா, எனக்கு அந்த நாடகத்தில் நடித்ததுக்கு பிச்சைக்காரனா எனக்கு ஒரு தட்டு கொடுத்தாங்க அப்படின்னா. ஒருத்தர் உணர்த்தல சொல்கிறாரு, 3 மணி நேரமாக ஒரு குச்சியை பிடிச்சிட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடினேனே, அதுக்காக நீங்கள் இது ஒரு நல்ல டான்ஸ் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு. இல்லை இல்லை, 3 மணி நேரம் ஒரு குச்சியை பிடிச்சி டான்ஸ் ஆனதுக்கெலாம் அதெல்லாம் ஒரு குச்சிப்புடி நடனம்னு ஒத்துண்டு நல்லா ஆடிருக்கீங்கன்னு சொல்ல முடியாது அப்படின்னா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.